தமிழகம் முழுவதும் வெளியிட்டு இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக தமிழகம் இங்கும் தேவரின் திருத்தொண்டர்களால் கொண்டாடப்படுகிறது இந்த தேசிய தலைவர் திரைப்படம் ஜாதிய படமல்ல இது ஒரு தேசிய தலைவரின் படம் சாதிக்கு பிறந்த தலைவரின் படம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது இந்த திரைப்படத்தில் நான் பசும்பன் முத்துராமலிங்க தேவராக நான் நடிச்சிருக்கேன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் தேவரா நடித்தது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம் அவர் வீட்டில் நான் அவர் நாயாவோ நரியாவோ பறந்துருப்பேன் அதனால் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தாரு ஒரு திரைப்பட நடிகருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் ஒரு நூறு படங்கள் நடித்தா கூட கிடைக்காத ஒரு அங்கீகாரம் எனக்கு இது ஒரு படத்தில் கிடைச்சிருக்கு இதுக்கு முதல்ல பசுமன் முத்ராமலிங்க தேவருக்கு என்னுடைய என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல என் என்னுடைய நன்றிகளையும் என் வாழ்க்கையும் முழுவதும் அவருக்கு நான் வந்து விசுவாசமாகவும் கடமைப்பட்டவனாகவும் இருப்பேன் இந்த திரைப்படம் இன்றைக்கு திரையை தொட்டு மிக சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கப்ப ஒரு சில மர்ம நபர்களால் எனக்கு வந்து தொல்லைகள் அதிகமாக இருக்குது என் வீட்டுக்கே வந்து என்னுடைய டிரைவரை வந்து மிரட்டுறாங்க என்னை அடிச்சிடுவேன் சொல்கிறாங்க கண்ணாடியை உடைச்சிடுவேன் சொல்கிறாங்க பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது பட் நான் எதுக்கும் ப பயந்தவன் இல்லை ஏன்னா பசுமோன் முத்ராமலிங்கம் தேவர் வேடம் என்றைக்கு அணிஞ்சினோம் அன்னிலிருந்து நான் எதுக்கும் பயந்தவன் இல்லை பட்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இன்றைக்கி திரையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற சமயத்தில் சென்னையில் மட்டும் எங்களுக்கு சில தேட்டர்கள் தரமாட்டேன்றாங்க கேட்டால் இது ஒரு ஜாதிய படம்னு சொல்கிறாங்க இந்த ஜாதிய படத்துக்கு தேட்டர் தந்தால் சங்கடமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க மற்ற தென் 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 தமிழகத்துலேயும் வட தமிழகத்திலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய தேட்டரு இன்னைக்கு வரணும் நூற்றி எழுபது தேட்டர் போட்டிருக்கோம் எல்லா தேட்டர்லேயும் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு சென்னையில் மட்டும் எங்களுக்கு ஒரு நாலு தேட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க அதில் ரெண்டு ஷோ ஒரு ஷோ தான் கொடுத்துருக்காங்க பட் சில தேட்டர்கள் தரமாட்டேறாங்க கேட்டால் இது வந்து ஒரு ஜாதிய தலைவரோட படம் அப்படின்னு சொல்கிறாங்க பட் இது ஜாதிய இல்லை இவர் ஒரு தேசிய தலைவர் அனைத்து மக்களும் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம் இதை சொல்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன் மூணாவது இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் எஸ்எஸ்ஆர் சத்யா ஜெனிஃபர் மார்க்கெட் இவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒரு எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இவங்க வந்து இந்த படத்தை வந்து பல கோடி ரூபாய் செலவு செய்து திரையில் கொண்டு வரத்துக்கு தயாரிப்பாளர்களாக முன் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க நான் ஒரு இஸ்லாமியா பிற இஸ்லாமியனாக பிறந்த நானும் வந்து இந்த படத்தை தேவராக நடிச்சிருக்கேன் இளையராஜா இசையமைச்சிருக்காரு நாங்கள் யாருமே தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லை நாங்கள் ஒரு தேவர் படத்தை மக்களுக்காக அற்பு அர்ப்பணிக்கிறப்ப எங்களுக்கு பல இடையூறுகள் பல இடத்துலேருந்து வந்துட்டு இருக்குது தேவையில்லாத தொல்லைகள் வந்துட்டுருக்குது இந்த பத்திரிகையாளர் நீங்கள் தான் எனக்கு ஆரம்பி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள் முன்னிலையில் இந்த கருத்து நான் பதியணும்னு ஆசைப்பட்டேன் அது போக இந்த படம் மிக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது அதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணேன் நீங்கள் ஏதாவது கேட்கணும் என்கிட்ட கேட்கலாம் இல்லை மர்ம நபர்கள் மிரட்டினாங்கன்னு சொன்னதுக்கு அந்த மர்ம நகர்களை பற்றி நான் வலசவாக்கம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அதுக்கு உண்டான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க என் டிரைவரை வந்து தாக்கி விட்டு என்னை என்னென்ன திட்டினாங்கன்னு சொல்லி ரெக்கார்டிங்லாம் இருக்குது அந்த ரெக்கார்டிங்லாம் கொடுத்துருக்கேன் அவங்க பேர் சொன்னால் இப்போ அரசியல் சர்ச்சை ஏற்படும் சொல்லி அதை பேர் சொல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் காவல் நிலையத்தில் புகார் பண்ணிட்டு தான் அதுக்கு எஃப்ஐஆர் வாங்கிட்டு தான் இங்கே வந்து நான் பேசியிருக்கேன் ஆ ஆ ம் இல்லை நான் திமுகவில் இருக்கிற திமுகவில் சிறுபான்மை பிரிவில் இருக்கின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பட்டு சென்னையில் வந்து எங்களுக்கு தேட்டர்கள் தரமாட்டறாங்க ஜாதிய படமாக இருக்குதுன்னு தான் சொன்னதை தவிர எங்கேயுமே நீங்கள் சொல்கிற ரெட் ஜாயின்ட்டை நாங்கள் குறிப்பிட்டலாம் நான் எங்கேயுமே சொல்லலை ஏன்னா எங்களுக்கு தேட்டர்கள் வேணும் இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு ஆண்டு காலமாக இந்த படத்திற்காக முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து இதுவரை தேவருடைய திரைப்படத்தை யாருமே எடுத்ததில்லை அவர் அனுமதி தந்ததில்லை தேவராக வேஷம் போட்டு அவர் இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க நான் தேவருக்கு இன்றைக்கி வரலாம் நான் கா காப்பு கட்டி மாலை போட்டிருக்கேன் இன்னும் நான் ஐயாவுடைய சமாதிக்கு போய் இதை கழட்டிட்டு அங்கே நான் வணங்கலான்ட்டு இருக்கேன் ஒரு இஸ்லாமியனை பிறந்தவன் நான் இந்த பக்தியோடு நான் செய்யும்போது இந்த தேட்டர்களை தரா தராமல் இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது மற்ற தேட்டர்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக ஓடிட்டுருக்கு மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க இன்றைக்கி வந்து அந்த பக்கமாக தேவராகவே என்னை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பேசி கண் கலங்கி பேசிட்டாங்க ஐயா அந்த படம் பார்க்குறப்ப நீங்கள் ஐயாவே வாழ்ந்துருக்கீங்க அப்படின்றப்ப உலகம் முழுவதும் பசுமல் முத்துராமலிங்க தேவரினுடைய புகழை கொண்டு சேர்க்கணுன்றது ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு இந்த ஆசையை கொண்டு சேர்க்கறதுக்காக தான் இப்போ தென்னையில் வந்து திரைப்படங்கள் வரணும்னு நான் விரும்புகிறேன் நான் மேடம் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வீட்டாண்டியே வந்து அவங்க மிரட்டிட்டு போயிருக்காங்க இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேன் வலச வாக்கம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அந்த வந்த நபர்களை சொன்னால் தேவையில்லாமல் அரசியல் சர்ச்சை ஏற்படும் மேடம் அதனால் உங்கள் மூலியமாக அதை தெரிவிச்சுக்கிறேன் நாளைக்கு எதுவும் இது பின்தொடராமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன் மேடம் இன்றைக்கி இன்னொரு கோரிக்கை தமிழக முதல்வருக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த திரைப்படத்தின் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன் என்னென்னா இந்த திரைப்படம் காமராஜர் பெரியார் போன்ற பெரும் தலைவர்களை கொண்ட ஒரு திரைப்படமாக தேசிய தலைவர் திரைப்படம் இருக்குது ஒவ்வொரு பள்ளி மாணவர்களும் அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் சென்று இந்த பள்ளிக்கூடம் மூலியமாக பள்ளி மாணவர்களுக்கு இந்த படத்தை காட்டணும் என்று என்னுடைய கோரிக்கை இதற்காக தமிழக முதல்வர்களுக்கும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை பசும்போன் முத்துராமலிங்க தேவரின் இந்த தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படம் அனைத்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் வேண்டும் என இது ஒரு ஜாதிய தலைவருக்கு உண்டான படம் அல்ல இது ஒரு தேசிய தலைவருக்கு உண்டான படம்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும் இதுதான் என்னுடைய ஆசை வேறு ஏதாவது கேட்கணும் கேட்கலாம் மேடம் ஜவஹர்லால் நேருன்றது ஒரு ஜாதி தான் மோடின்றது ஒரு ஜாதி தான் மகாத்மா காந்தி பேர் சொன்னீங்கன்னா முழு பேர் சொன்னாலும் ஜாதி தான் ஜாதினால எதுவுமே வராது மேடம் பேர்னால எல்லாம் எதுவுமே வராது ஏன்னா ஜாதி சொல்கிறதுனால பேர் தேவர்னு சொல்கிறதுனால தேவர்ன்றது கெட்ட வார்த்தை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது தன் சுயஜாதி பெருமைகளை சொல்லலாமற்ற தவிர மற்ற ஜாதிகளை இழிவுப்படுத்தி சொல்லக்கூடாது தான் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த படத்தை பார்க்காமலே நிறைய பேருக்கு என்னுடைய தாழ்மையான கருத்து என்ன படத்தை பார்த்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் படத்தை பார்க்காமே இந்த படத்தில் வந்து காமராஜரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அவரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றது எதுவுமே கிடையாது இந்த படத்தை பார்த்த எல்லா அரசியல் தலைவர்களும் என்னை பாராட்டியிருக்காங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்பட்ச அதிகாரிகள்லாம் என்னை பாராட்டி பேசியிருக்காங்க என் ஃபோனில் இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் பேசணும் சும்மா உங்கள் விளம்பரத்துக்காக சுய விளம்பரத்துக்காக செய்து பேசாதீங்க படத்தை பாருங்கள் படத்தை பார்க்க முடியலான்னு சொல்லுங்கள் உங்கள் அனைவருக்காகவும் நான் ஒரு ஷோ ஏற்பாடு பண்ணுறேன் வந்து பார்த்துட்டு போங்க இன்னொரு தாழ்மையான வந்து தமிழக முதல்வர் வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் திரைப்படத்தை நிச்சயமாக அவர் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன் இதன் மூலமாக அவருக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன் இல்லை இது ஒரு பீரியாடிக் பிரிம் எங்களுக்கு எடுக்க கொஞ்சம் கால தாமதம் ஆச்சு ஏன்னா சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின்னதுனால ஒரு கால தாமதம் ஏற்படுச்சு அதனால தான் வேறு ஒன்றும் கிடையாது மேடம் நான் காமராஜராக என்ன படம் வந்துருச்சு பெரியாரா படம் வந்துருச்சு நிச்சயமா நான் இன்னொரு மாபெரும் ஒரு அரசியல் தலைவர் படத்தில் வெகு விரைவில் நடிக்கப் போகிறேன் அந்த படத்துக்கு உண்டான அறிவிப்பு வரும் அதற்கு நான் பொருத்தமாக இருந்தால் நிச்சயமாக நடிப்பேன் இந்த படத்துக்கு வந்து என் திரைக்கு உண்டான அங்கீகாரத்தை தேவர் திருத்தொண்டர்கள் மட்டுமல்ல பொதுமக்கள் மட்டுமல்ல இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி திரையில் என்னை கொண்டாடிட்டுருக்காங்க நான் வரும்போது தேவராக வரா மாதிரி அவங்க நினச்சி எனக்காக கை தட்டுறாங்க எனக்காக அழுகுறான்றப்ப எனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் ஆடியன்ஸை தேவர் கொடுத்துருக்காரு நிச்சயமாக நான் இன்னொரு பெரிய அரசியல் தலைவர் வரலாற்று நடிக்க தயாராக இருக்கும் வேறு உங்கள் அனைவருக்கும் நன்றி தேசிய தலைவர் திரைப்படத்தை அனைவரும் பாருங்கள் இது ஜாதிய படமல்ல சாதிக்கு பிறந்த தலைவரின் படம் இவர் ஒரு ஏழாம் படை முருகர் நிச்சயமாக உலகத்திற்கு எந்த அரசியல் தலைவனும் கடவுளை யாரை கும்பிட்டுறது கிடையாது அவரை மட்டும் தான் கும்பிட்டுருக்காங்க நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன் இருந்தாலும் நான் இதை சொல்கிறவங்க எல்லாருக்கும் அவர் ஒரு ஜாதிய தலைவர் இல்லை அவர் ஒரு தேசிய தலைவர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் ப்ளீஸ் மேடம் நான் ஒரு நடிகன் இப்போது என்னை தேவராக அங்கீகரிச்சுட்டாங்க நாளைக்கு எனக்கு எந்த வேடம் பொருந்துமோ நிச்சயமாக அந்த கேரக்டருக்காக என்னை அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கேன் அதுக்குண்டான தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் வந்து கேட்டால் நான் செய்ய தயாராக இருக்கேன் இப்போது நான் முழுமையாக தேவர்கிட்ட என்னை அர்ப்பணிச்சிட்டேன் ஜாதின்றது ஒன்று இல்லை மேடம் ஜாதியே இல்லை ஜாதிகள் இல்லைன்னு சொல்கிறது தான் இந்த படம் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் நூறு சதவீதம் நான் பண்ண தயாராக இருக்கேன் இதுக்கு உண்டான தயாரிப்பாளர்கள் உண்டான இயக்குநர்கள் அணுகுனா நிச்சயமாக பரிசீலித்து பண்ண தயாராக இருக்கேன் மேடம் இதுக்காக என்னை அர்ப்பணிக்க தயாராக இருக்கேன் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி நன்றி வணக்கம் அண்ணா அண்ணா என்றைக்கு போடணுன்னு சொல்லுங்கள் நான் எது பண்ணுறேன் இல்லை நீங்களே இன்றைக்கி ஜேக்கப் சார்கிட்ட இல்லை அப்படியே நீங்கள் சொல்லி என்றைக்குன்னு சொல்லுங்கள் ஜேக்கப் சார்கிட்ட சொல்லுங்கள் நான் கோவார்டேட் பண்ணுங்கள் அவர் ஷோ போட்டேன் நன்றிங்க நாளைக்கு சொன்னாலும் சரி நாளை இன்னைக்கு போட சொன்னாலும் சரி ரெடியாக இருக்கேன்